ஸ்ரீ மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் 25. பூதங்கள் தோறும் நின்றாயெனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கண் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் 25க்கு உண்டான விளக்கம். சிவபெருமானே, பஞ்சபூதங்களிலும் நீ நிறைந்திருக்கிறாய். உனக்கு பிறப்பும் இறப்பும் இல்லை என்று புலவர்கள் பாடும் புகழ் கீதத்தையே நாங்கள் கேட்டறிந்தோம். எங்கும் எதிலும் எப்போதும் நீ இருந்து கொண்டுதான் இருக்கிறாய் என்றெல்லாம் உன்னை பற்றி பாடுகிறார்கள், ஆனந்தத்தில் ஆடுகிறார்கள். உன்னை கண்டறிந்தவரை நாங்கள் அறிந்ததில்லை. குளிர்ச்சி பொருந்திய வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் கோயில் கொண்ட மன்னவனே, யாருடைய சிந்தனைக்கும் எட்டாதவனே, எங்கள் முன்னே தோன்றி எங்கள் குற்றங்களை களைந்து எங்களை ஆட்கொண்டு அருளும் பெருமானே, நீ துயில் நீங்கி எழுந்தருள்வாய் என்று மாணிக்கவாசகர் பாடுகிறார். இந்த பாசுரத்தில் சீதம் என்றால் குளிர்ச்சி என்றும் ஏதம் என்றால் குற்றம் அல்லது துன்பம் என்றும் பொருள் கொள்ள வேண்டும். நன்றி. OhmNamahShivaya.